ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஒரு கப் கடலைப்பருப்பு இருந்தால் போதும், ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாம். இந்த கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் வடை எதுவுமே செய்ய மாட்டீங்க, இதுதான் நீங்கள் அதிகமாக செய்வீங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன் கப் கடலைப்பருப்பு நான் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு potato வை நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் க்ரஷ் பண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட்டாக ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. நான் இதை அரைக்கும் போது இவ்வளவு தான் நான் தண்ணி யூஸ் பண்ணேன். ஸோ ரொம்ப தண்ணி யூஸ் பண்ணாமல் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணி இந்த மாதிரி க்ரீமியாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இதில் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை கையினாலவே நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணி ஆகிடும், அப்புறம் நம்ம கையில் எடுக்கிறதுக்கு வராது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும், அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயிலில் இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போண்டா சைஸ்லேயோ இல்லை வடை சைஸ்லேயோ போட்டு எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி இந்த மாதிரி தான் போட போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை போட்டுக்கோங்க. இது நம்ம உளுந்து வடை மாதிரியே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு நீங்கள் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் கடலைப்பருப்பை ஊற வச்சா மட்டும் போதும், நீங்கள் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம் இதை. இப்போது ஒரு சைடு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. நான் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிறேன். போட்ட உடனே திருப்பி விடாதீங்க, கொஞ்சம் வேகட்டும். ஸோ இப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்துகிட்ருக்கு. இப்போ எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதோட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை எடுத்துடுறேன் வெளியில். எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.